ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். லக்ஷம் மரங்கள்லேருந்து நான் உங்கள் கோகுலன் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மள்ட்ட இருக்க தொழு உரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன சார் தொழு உரம்? செறிவூட்டப்பட்ட தொழு உரம் நம்மள்ட்ட இருக்குது. நார்மல் தொழு உரங்கிறது ஆட்டு எரு, மாட்டு எரு, அப்புறம் கோழி எரு, காய்கறி கழிவு, இது மட்டும்தான் வரும் உங்களுக்கு தொழு உரத்தில். தொழு உரம்னாலே ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி கழிவு அப்படி தான் வரும். ஸோ அது என்ன சார் செறிவூட்டப்பட்ட தொழு உரம் அப்படின்னா, அதில் என்னென்ன சேர்த்துருப்போம்னா ஆட்டு எரு, மாட்டு எரு, அதாவது மாட்டு சாணம், அதுக்கப்புறம் கோழி கழிவு, அப்புறம் வந்து காய்கறி கழிவு, பழக்கழிவு, அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், இதெல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து நம்ம தம் பண்ணி வச்சுருப்போம். ஒரு இதில் தம் பண்ணி வச்சுட்டு நான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு அப்புறம் தம் பண்ணினா இது கிடையாது, உங்களுக்கு ஒரு ட்ரம்மில் போட்டு வைக்கிறது கிடையாது. இது என்ன பண்ணியிருப்போம்னா, உங்களுக்கு ஒரு குழி மாதிரி தோண்டி அதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம போட்டு வச்சுருப்போம். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து அது நல்லா மிக்ஸ் ஆகி மக்கி ஒரு பக்குவ நிலைக்கு வரும். அந்த உரத்தை எடுத்து போட்டோன்னா அது இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் திங்ஸ்லாம் சேர்ப்போம். அதில் கெமிக்கல், not chemical, கெமிக்கலே கிடையாது. சில விஷயங்களை மட்டும் சேர்ப்போம். எல்லாமே Organic தான். ஸோ நீங்கள் வந்து என்னென்னா அந்த இதில் வந்து குறிப்பிட்ட அளவு மட்டும் போட்டிங்கன்னா போதும், நம்ம அந்த மரங்கள் எந்த மரங்களாக இருந்தாலும் சரி செழித்து வளரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் தனித்தனியாக வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம செறிவூட்டப்பட்ட கலவை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்ம அதை வந்து எல்லாமே பண்ணி மக்க வச்சு அதை மிக்ஸ் பண்ணி அதை கான்சன்ட்ரேட்டடாக, அதாவது செறிவூட்டப்பட்டதுங்கிறது கான்சன்ட்ரேட்டடாக வர்றது. அதை எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட பிளான்ட்டு மரங்கள் எல்லாத்துக்கும் வந்து அதிக ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கும், அதிக கிட்டத்தட்ட அதிக மகசூலை கொடுக்கும் உங்களுக்கு. நம்மள்ட்ட இருக்குது, தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க, நல்லா பண்ணிக்கலாம். ரேட் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.